ஆதியே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். வேதத்தினது பொலிவு உன்னத மெய்கிரணங்களாகிய மதம். வேதத்தின் பொலிவே மதம், மெய்மன ஞானம். அறுக்கு மட்டு மாய்கைதனை அறுத்தே விட்டு அருமறையின் நெறிவழியே ஆசான் பின்னே. அருமறையின் நெறிவழியே ஆசான் பின்னே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே உன் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் அவர்களின் உத்தரவின்படி நமது குருபெருமான் அவர்கள் வேதம் ஆசான் திருமேனியாக, அந்த பரிசுத்த ஆவியாக, அந்த திருமறை குருபெருமானாக, திருமறை குரு தீன் திருமேனியராக, பரிசு குருவே மறையின் தரிசனை பன்னுருவாக, அந்த பன்னுருவாக அவர்கள் எப்பவும் என்றும் உள்ளவரை சேர்வோம் என் பிறவியரே வாரீர் என்ற வசனத்தின்படி என்றும் உள்ளவராக அந்த குருபெருமான் நமக்கு இப்போ திருவேதமாக திருமறையாக நமக்கு விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அந்த திருமேனி அது வேதம் ஆசான் திருமேனி. வேதமாகிய திருமேனியில் அவர்கள் என்றென்றும் அந்த பரிசுத்த ஆவியாக உலக மக்கள் அனைவருக்கும் ஒன்று போல் நடாத்துகின்ற அந்த கருணாமூர்த்தியாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் ஒவ்வொன்றையும் நம்முடைய நான்கு வேதங்களிலிருந்தும் ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தத்தில் பூரணப்பாடு என்ற பகுதியிலிருந்து ஒரு வாசகத்தை நான் எடுத்துக்கொண்டேன். இப்போ இந்த இடத்துல இந்த பகுதியில் பூரணப்பாடு, இப்போ அந்த பாடு பூரணமான பாடு, அது பூரண புதையலாக. இப்போ பாடு அவர்களது, பலன் நமக்கு. இதுதான் இறைவனுடைய பெருங்கருணை பேரருள் எண்ணம். நமது தெய்வம் அவர்களின் பெருங்கருணை பேரருள் எண்ணம். பாடெல்லாம் அவங்களது, பலன் நமக்கு. அப்போ இது அவர்களுடைய கருணையால், அவர்களுடைய தயவால் நமக்கு இந்த வேத வாசகம் கிடைத்திருக்கிறது அல்லவா? இப்படி நான் அந்த திருவேதத்தை நான் தரிசனை செய்கிறேன். அப்போ இந்த பூரணப்பாடு என்ற பகுதியில் நமக்கு அற்புதமாக இங்கே என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத அந்த வேத வாசகம் எப்படி மாறியதன் நாமம் எடுத்திருக்கிறது என்பதை அற்புதமாக இங்கே தெய்வம் அவங்க உணர்த்தி காட்டியிருக்காங்க. அதை படித்து தரிசனை செய்யலாம். அப்போ இந்த பகுதியானது பக்கம் எண் நானூற்றி பதினேழு, ஆதிமை உதயபூரண வேதாந்தம் பக்கம் எண் நானூற்றி பதினேழு பூரணப்பாடில் வருது. அந்த வாசகங்களை படித்து தரிசனை செய்யலாம். மந்திர சந்ததியாய் வந்து பிறந்த மக்காள், பிறந்த மக்கா, மந்திர சந்ததியாய் வந்து பிறந்த மக்கா. அப்ப சந்ததி, சந்ததி என்று நம்ம மெய்வழி சபையில ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அங்கத்தினர்களை தெய்வம் அவங்க சேர்த்தாங்க. அவர்களுடைய வாரிசு சந்ததி என்று நம்ம சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் இங்கே வேதத்தில் சந்ததி பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இது என்ன ஒரு அற்புதமான காட்சி. மந்திர சந்ததி. அப்போ அந்த வேதபோத நீத மந்திரங்கள் வேறு வேறனைத்தும் ஓருருவாகி உடம்பெடுத்து மாசிலான் மறைப்படியும் எண்ணில் கோடி மந்திரங்கள் அனைத்தும் ஒரு மொழிக்குள் வைத்து. அப்ப அந்த எண்ணில் கோடி மந்திரம், அப்போ அந்த மந்திரத்தினுடைய சந்ததியாக இந்த வேதத்திற்கு வருகின்ற மக்கள் அனைவரும் மந்திர சந்ததியாக அந்த இறைவன் நமது தெய்வம் அவர்கள் இப்படி மிக மிக எளிமையாக ஆக்கி வச்சிருக்காங்க.
இது வேத வாசகத்திற்கு வருகின்ற மக்களுக்கு பரிசுத்தாவியாக இறைவனை பரிசுத்தாவியாக என்றென்றும் தரிசனை செய்ய வேண்டும் என்று வேதத்திற்கு வருகின்ற மக்கள் அனைவரும் அந்த ஆண்டவர்கள் சந்ததி. அப்போ அது நல்ல செவித்துளை படைத்த நற்சிந்தை மக்களாகி நாயகம் அவர்களின் அங்கங்களாக திரண்டு நிற்கும் ஊழியக்காரர்களாகிய மீட்புக்குடைய தீர்க்கதரிசியர்கள் ஆண்டவர்களின் சந்ததியர் என ஆதி மான்மியத்தில் கொடுக்குறாங்கல்லவா, அகில வலம் வரும் பருவம். அந்த சந்ததி அது எப்படி இருக்கிறது? எல்லோரும் சந்ததியாக ஆகிக்கலாம். எங்க வந்தா? மந்திரத்திற்கு வந்தாள். அப்போ அந்த மந்திரமாவது நீரு அன்றைக்கே எடுத்து பேசி வச்சிருக்காங்களே முன்னோர்கள். ம் ஆக இப்படி அந்த வேத வாசகத்திற்கு, திருமறையின் வாசகத்திற்கு வருகின்ற மக்கள் இறைவனுடைய சந்ததியாக இப்படி நாம் ஆகியிருக்கிறோம் என்பதை வேதம் எனக்கு உணர்த்தி இருக்கிறது. இந்த திருவேத வாசகம், இந்த திருமறையின் வாசகம் எனக்கு உணர்த்துகிறது. அப்போ அது மந்திர சந்ததியாய் வந்து பிறந்த மக்கா என்றது எல்லா காலங்களுக்கும் பொருந்தக்கூடிய வாசகமாக அதை வச்சு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ மந்திர சந்ததியாய் வந்து பிறந்த மக்கா செந்தி வந்துன் மேனியிலே தீண்டாது நின்றுடுவீர். அப்போ அந்த செந்தி வந்து உன் மேனியிலே தீண்டாது நின்றிடுவீர். அடுத்தது நெருப்பாறு மயிர்ப்பாலம் நீந்தி வரும் நேரம் அங்கே. அப்போ அந்த நெருப்பாறு மயிர்ப்பாலம், அப்போ அதை பற்றிலாம் நமக்கு தெய்வம் அவங்க பேசி வர்றப்ப அது வந்து ஒரு நுண்ணிய அருந்தலம். அப்போ அந்த மயிர்ப்பாலம், அந்த பாலம், அப்போ அது பாலம் கடந்து பதினெட்டாம் கோட்டின் முனையில் மேல மூலத்தெருவில் வேதம் கிளம்புது அந்தா. இறைவன் இருக்கின்ற இடத்திற்கு பெயர், அவர்களுடைய லொக்கேஷன், அவர்களுடைய திருவிலாசம், அவர்கள் இருக்கின்ற அந்த முகவரி. அந்த பாலம் கடந்து பதினெட்டாம் கோட்டின் முனையில் மேல மூலத்தெருவில் வேதம். இப்போ இதெல்லாம் நம்ம விரிவாக வேதத்தின் சிறப்புகளில் பேசியிருக்கோம் அல்லவா? ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்களிலும் அந்த திருமேனியை, அந்த வேதமாகிய இறைவனுடைய திருமேனியை அவங்க எடுத்து உரைக்கிறாங்க. அப்போ அந்த நெருப்பாறு மயிர்ப்பாலம் நீந்தி வரும் நேரம் அங்கே மூர்த்தி முனிவர்களும் முன்னுள்ள தேவரெல்லாம் பார்த்து நம பார்த்து மனம் மகிழ்ந்து, பார்த்து மனம் மகிழ்ந்து பரமபத வாழ்வேரி. அப்போ பார்த்து மனம் மகிழ்ந்து, அப்போ அந்த மகிழ்ச்சி, அப்போ அந்த மகிழ்ச்சி பிதுங்கணும் அல்லவா? எங்க பிதுங்கணும்? வாயில பிதுங்கணும். அப்போ அந்த மகிழ்ச்சி பிதுங்கி பெருக்கெடுத்து நிறைந்து கொண்டிருக்கும் எங்கள் எல்லோருடைய பிரத்யட்ச நேர்முகத்து நெடுநாள் அனுபவமானது ஆகலான். அப்போ அந்த மகிழ்வு காட்டி அல்லவா? அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே இதே என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்ப அந்த கோளரி வாழ் விடையானது வாக்குகளுக்கு எல்லாம் வலுவாக்கு அருளி மகிழ்வு காட்டி. அப்போ அந்த மகிழ்ச்சி பொங்க செய்து வைப்பதுவே பொங்கல். அசலான பொங்கலையும் நமக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க திருமெஞ்ஞான குரல் திருவாக்கியத்துல அல்லவா? அந்த மகிழ்ச்சி பொங்க செய்து வைப்பதுவே பொங்கல். அப்போ அந்த மூர்த்தி முனிவர்களும் முன்னுள்ள தேவரெல்லாம் பார்த்து மனம் மகிழ்ந்து பரமபத வாழ்வேரி. அப்போ அந்த பரமன் எப்படி இருக்காங்க? பதமாக அல்லவா இருக்காங்க. அப்போ அந்த பதம், அந்த சொர்ணபத தூளம், இப்ப இதுலயே நம்ம தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அந்த சொர்ணபத தூளம், அந்த சொர்ணபத தேகம் அது பதமாக அல்லவா இருக்கு? அது சோதிநாயக செம்மலின் பதமாக அல்லவா இருக்கிறது? அப்போ அந்த பதம். ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்களும் அந்த வேதத்தின் சிறப்பாகிய வேதம் ஆசான் திருமேனியை குறிவைத்தே நமக்கு இறக்கி வைத்திருக்கிறார்கள். அப்போ பார்த்து மனமகிழ்ந்து பரமபத வாழ்வேரி அடுத்ததுதான் கொடுக்குறாங்க. அந்த வாழ்வேரி அந்த என்றும் அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை உடைக்கிறாங்க. பார்த்து மனமகிழ்ந்து பரமபத வாழ்வேரி அழியா இவ்வாட்சி, அழியா இவ்வாட்சி தனக்கு பார்த்து மனம் மகிழ்ந்து பரமபத வாழ்வேரி அழியா இவ்வாட்சி தனக்கு ஆக்க வந்த மேனாளில் என்று அற்புதமாக இங்க அந்த என்றும் அழியாத அந்த வேதவாசகம் அழியா இவ்வாழ்வு இவ்வாட்சி, அழியா இவ்வாட்சி தனக்கு ஆக்க வந்த மேனாள் மேனாளில் என்று எடுத்துரைக்கிறாங்க. அழியாத இவ்வாட்சி தனக்கு ஆக்க வந்த மேனாளில் சாவா வரம் தனக்காய் சேர்க்க வந்த மேனாளில் சாவா வரம் தனக்காய் சேர்க்க வந்த மேனாளில் ஒளிவிரிந்த வானில் பெற்று ஒளிவாயலில் வளர்ந்தேன். அங்கங்களாய் பற்றி நின்று அனைத்தையும் கை மெய்யாக பொங்கும் பெரு வாழ்வேறி பொற்பதிக்கு ஆளாகிடுவீர் என்று நமக்கு அந்த பூரணப்பாட்டின் பகுதியை இந்த பக்கத்தை தெய்வம் அவங்க நிறைவு செய்து கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே நமக்கு எப்படி கொடுக்குறாங்க அந்த என்றும் அழியாத வேதவாசகம் என்றால், அழியா இவ்வுடல் இவ்வாட்சி, அழியா இவ்வாட்சி தனக்கு ஆக்க வந்த மேனாளில். அப்போ அழியாத இவ்வந்த ஆட்சி இவ்வாட்சி, அப்போ இவ்வாகிய ஆட்சி, அழியாத இவ்வு ஆட்சி தனக்கு ஆக்க வந்த மேனாளில். அப்ப அந்த அழியாத இவ்வாட்சி எது ஆக்கி தருது என்றால் அந்த மேனாள். அப்போ மேனாள் தேவரகசியம் பேசும் உட்சபை திருக்கோஷ்டி என்று மான்மியத்துல பேசி வர்றாங்க. அப்ப எது அந்த மேனாள்? அப்போ அந்த மேனாள் நம்ம வந்து யுகத்தவசு வேள்வி துதியில வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? மெய்ப்பதிவு பேரேட்டில் மேனாள் உரைப்படியே. அந்த மேனாள் எப்படி இருக்கிறது என்றால் அது மெய்ப்பதிவு பேரேட்டில் மேனாள் உரை, அது திருவாயுரையாக விளங்கி கொண்டிருக்கிறது. எங்க? அந்த ஏடில். அது பஞ்சாட்சரமாகிய ஏடு, அது ஏடான கலைமகள், அது மெய்ப்பதிவு பேரேட்டு, அது மெய்ப்பதிவு பேரேட்டில் மேனாள் உரைப்படியே. இப்படி அந்த மேனாளை அது இறைவனின் மேனாள் தேவரகசியம் பேசும் உட்சபை. இது எப்படி இருக்கிறது? அந்த சிற்சபை பொற்சபை. இப்போ வடலூர் வள்ளற் பெருமான் இரண்டு சபைகளை உண்டாக்கி உண்டாக்கினார்கள் அல்லவா? சிற்சபை பொற்சபை. இங்கே நமக்கு தெய்வம் அவர்கள் அந்த உட்சபை அதை கொடுக்குறாங்க. அந்த விளங்கும் எந்த ஞான சபை அது எப்படி இருக்கிறது? அது மேனாள் உரைப்படியே. இப்படியல்லவா அது விளங்கி கொண்டிருக்கிறது. மெய்ப்பதிவு பேரேட்டில் மேனாள் உரைப்படியே. அப்போ அது மேனாள் தேவரகசியம் பேசும் உட்சபை. அந்த சபையினை இப்படி அந்த சபைக்கு அரசராக இங்க அவர்களே அந்த இறை சொரூபமே விளங்கி கொண்டிருக்காங்க அல்லவா? அது விளங்கும் எந்த ஞான சபை. அப்போ அந்த மேனாள் தேவரகசியம் பேசும் உட்சபை திருக்கோஷ்டி. அந்த கோஷ்டியில் நம்ம இன்றைக்கு ஆளாகி இருக்கிறோம். ஆக இப்படி அந்த அழியாதது இவ்வாட்சி தனக்கு ஆக்க வந்த மேனாளில், அந்த மேனாள் அடுத்து என்ன செய்யுது? சாவாவரம் தனக்காய் சேர்க்க வந்த மேனாளில். அப்ப அந்த சாவாவரத்தையும் அந்த மேனாள் அல்லவா நமக்கு த தந்திருக்கிறது. அப்போ அது நாதன் பொற்துணை தேடி வேதாந்த வழி பற்றி நெடும் சாவாவரம் கிடைத்தது, கிடைச்சிருக்குதே விஞ்ஞான பகுப்பின்படி. ஆக இப்படி நமக்கு அந்த மேனாளினை இங்கு அழியாததாக நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த அழியாத இவ்வாட்சி தனக்கு ஆக்க வந்த மேனாளில், அந்த மேனாளை இப்படி அந்த இவ் அந்த ஆட்சியினை தனக்கு நமக்கு ஆக்க வந்தது அந்த மேனாளாக அவர்களை அன்று ஆக்கியது அந்த மேனாள். நம்மளையும் இன்று இறைவனுடைய அந்த மேனாள் அது உரையாக, திருவாயுரையாக, நமது தெய்வம் அவர்களின் அந்த திருவாயுரையாக, அந்த மெய்ப்பதிவு பேரேடாக அந்த திருவாயுரை இருக்கிறதல்லவா. ஆக இப்படி அந்த என்றும் அழியாத அந்த வேதவாசகம் அது அழியாதது. இங்கே நமக்கு அது அழியா இவ்வாட்சி தனக்கு ஆக்க வந்த மேனாளாக அதை நமக்கு அந்த திருநாளை நமக்கு அந்த வேத சூரியன் உதித்து எழுந்த நாள் அல்லவா. அது வேதாந்த ரகசியங்களை வெளியாக்கி நின்ற நாள். நம்மிடை ஒரு தேவன் பிறக்கப் போகிறான் என்று தேவர்களெல்லாம் பேசிக்கொண்ட நாளாகும் அது. பாருங்க, தேவன் பிறக்கப் போகிறார். அப்போ பிறந்தது ஆண்டவர்கள் திருவாக்கியம். அப்போ அந்த தேவன் அல்லவா திருவாக்கியமாக அல்லவா அவங்க பிறந்து வருகிறார்கள். இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த வேதத்தை முன்னிறுத்தி நமக்கு வேதம் ஆசான் திருமேனியாக அந்த இறை சொரூபமானது இப்படி பரிசுத்த ஆவியாக தெளிவாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு ஒவ்வொரு இடத்துலையும் இப்படி அந்த ஆட்சியாக, அது இவ்வாட்சி, அது இவ்வாக இருக்குது, அது அவ்வு இவ்வு. அப்போ அது அது இது. ஆனால் அந்த ஆனாவுக்கும் ஈனாவுக்கும் தொடர்பு இருக்குது. ஆனா வருகின்ற இடம்லாம் தொடர்ந்து ஈனா வருது அல்லவா. அப்போ அது அது இது என்று உரைக்காக அத்தகையின் தரத்தை திருமறை குருபெருமான் ஞானநிலை செவ்வை வழி ஓடிய நூல் அது இதுவும். அப்போ ஆனா அது இது, அந்த ஆவுக்கும் ஈவு ஆனாவுக்கும் ஈனா ஈனாவுக்கும் அந்த பொருத்தத்தை இப்படி நமக்கு அந்த அட்சரமாக அந்த திருவெனும் அட்சரத்தில் திரட்டி வைத்த அதனைத்தானே அந்த அட்சரமாக அந்த ஈசனான மதியெழுத்தாக அதை நமக்கு அது இவ்வாட்சி.
அது இவ்வு. அப்போ அது இவ்வு. இவ்வு என்றால் என்ன? ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ம் ஜீவசிம்மாசன பருவத்தில் தந்தையே உன் உடம்பை தணிகையர் என்று எண்ணி தொடர்ந்தது குருவன் ஈஸ்வரா, இணையில்லா உன் வாக்கு இவ்வுடலை நோக்கியே. அந்த இவ்வு. அப்போ வாக்கு இவ்வுடல். அப்போ அந்த திருவாக்கு அவர்களுடைய அந்த மௌனதாரை நமக்கு இவ்வாக, அது அவ்வாக, அது ஆட்சியாக, அது உடலாக அது விளங்கி கொண்டிருக்குதுங்க. ஆக இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் நமது தெய்வம் அவர்கள் அந்த வேதத்தை நமக்கு ஆசான் திருமேனியாக எடுத்து அவங்க எடுத்து வழங்கி அது என்றும் அழியாத அந்த வேத வாசகத்தை இப்படி அந்த மேனாளில் வெளியாக்கி இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் விளங்கி கொண்டேன் என்று கூறி, அவர்கள் என்றென்றும் திருவேதமாக, திருமறையாக, நூலாக, கிரந்தமாக, ஆகமமாக, ஏடாக, சுருதியாக, வேதாந்தமாக இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து வேதம் ஆசான் திருமேனியாக அந்த பரிசுத்த ஆவியாக நமது தெய்வம் அவர்கள் எப்பவும் இப்படி அழியாத வேத வாசகமாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.